ஆறு விதமான பஜ்ஜியை 6 நிமிஷம் வீடியோவில் எப்படி செய்கிறதுங்கிறத நான் காமிச்சிருக்கிறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று அப்பப்போ செய்து கொடுங்க. ஏன்னு சொன்னால் மைதா மாவில் இருக்கக்கூடிய பிஸ்கெட்டோ இல்லை வேறு ஸ்நாக்ஸோ கொடுக்குறத விட இந்த மாதிரி கடலை மாவில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த கடலை மாவை ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப்புக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கடையில் வாங்கினது தான். ஆனால் வந்து ரெடி மிக்ஸாக வாங்காமல் இந்த மாதிரி மாவாக வாங்கி நான் மிக்ஸ் பண்ணுறேன். அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி, ஜீரகப்பொடி, கொஞ்சோண்டு சோடா உப்பு, அப்புறம் தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கணும். தோசை மாவுனாக்கா கொஞ்சம் தண்ணி கூட இருக்கும், இட்லி மாவுனா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த பஜ்ஜி போடும்போது கரெக்டாக வரும், நல்லா உப்பியும் வரும். இப்போ வாழைக்காயில் முதல்ல போட்டுருவோம். வாழைக்காயை இந்த மாதிரி நைஸாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ளேமை கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு இந்த மாவை நல்லா டிப் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா படுற மாதிரி பண்ணி இதில் போடுங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஏன்னா திரும்ப திரும்ப எண்ணெயை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரே இதில் யூஸ் பண்ணிவிட்டு அந்த மீதி எண்ணெயை அடுத்த நாள் குழம்பு தாளிக்க அந்த மாதிரி எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அளவாக எண்ணெய் எடுத்து 1 அல்லது 2 பஜ்ஜி தான் போட்டு எடுப்பேன். ஒருவேளை வீட்டில் மெம்பர்ஸ் நிறையா இருந்தாங்கன்னா நீங்கள் நிறையா எண்ணெய் விட்டு நிறையா பஜ்ஜி போடலாம். இன்னொன்று, பிகினர்ஸுக்கு இப்போ சமையல் புதுசாக கற்றுக்குறீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி செஞ்சிங்கனாக்கா ஒன்று கூட வேஸ்ட் ஆகாமல், இல்லாட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டி பிஞ்சு இப்படிலாம் வந்துடும். இப்போ இப்படி தனித்தனியாக போட்டு எடுத்திங்கனாக்கா எல்லா பஜ்ஜியுமே நல்லா ஷேப்பாக வந்துடும். புதுசாக பழகுறவங்க இந்த மாதிரி செஞ்சு பழகிக்கிட்டு அப்புறமா நீங்கள் 2-3 கூட சேர்த்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து வச்சுருங்க. கடையில் இருக்கிற பஜ்ஜியை விட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்ததுனாலும் கெட்டியாக இருக்கும் அந்த பஜ்ஜி. இது வந்து சாஃப்டாக நல்லாயிருக்கும். அடுத்தது மிளகா பஜ்ஜி போட்டிருக்கிறேன். இது விரும்புகிறவங்க இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இதே மாதிரி எண்ணெயில் டிப் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா அதையும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி அதோடு வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லாயிருக்கும். இப்போ திருப்பியும் அதே மாதிரி மாவு நம்ம கரைச்சி நம்ம எப்படி முதல்ல சொன்னோமோ அதே மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பெரிய கத்திரிக்காய் வந்து வாங்கி அதை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே போல் உருளைக்கிழங்கையும் பெரிய உருளைக்கிழங்கை ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முதல்ல இந்த கத்திரிக்காயை எப்படி போடுறதுங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி மாவை நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்படி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒன்று கூட ஷேப்பு வித்தியாசம் இல்லாமல் ரொம்ப கரெக்டாக பெர்ஃபெக்டாக வரும். அதனால நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது மாதிரி எடுத்துருக்கிறேன்.
நீங்கள் கூட எண்ணெய் விட்டு 2-3 போடுறதா இருந்தாலும் போட்டு பார்க்கலாம். ஏதாவது ஒட்டிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் வந்து ஷேப்பு மாறி போயிடும். அதுக்காக தான் நான் இப்படி பண்ணியிருக்கேன். அடுத்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காயை போட்டு எடுத்த மாதிரி உருளைக்கிழங்கையும் இது மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ரெடிமிக்ஸ் இல்லாமல் கடலை மாவும் அரிசி மாவும் வீட்டில் கலந்து தேவையான அளவு காரம் போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் அந்த ரெடிமிக்ஸில் இருக்கிற மாதிரி இல்லாமல் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கை போட்டு எடுத்துருவோம். எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுக்கும் நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம். அடுத்தது புடலங்காயும் பெரிய வெங்காயமும் ரவுண்ட்ஸாக ரிங் ரிங்காக நம்ம எடுத்துக்கிறோம். உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை பகுதியை புடலங்காயில் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு தட்டில் அதை அப்படியே பரப்பி லேசாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத ஈரப்பதத்தை நம்ம எடுத்துடலாம். அது போக அந்த உப்பில் கொஞ்சம் அந்த காய் ஊறும்போது நமக்கு அந்த மாவோட சேர்த்து சாப்பிடும்போது உப்பு கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது மாதிரி இப்போ ஆனியனையும் இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆனியன் பெரும்பாலும் அப்படியே வட்டமாக அப்படியே போட்டு பஜ்ஜி போடுவாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி ரிங்ஸாலாம் போட்டு கொடுத்தீங்கன்னா ஏதோ வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி ரிங் ரிங்காக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி வெங்காயத்தை ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா அடுத்த நாள் சமையல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி புடலங்காயை முதல்ல எண்ணெயில் போட்டு எடுக்கிறோம். இந்த புடலங்காயை வந்து மோர் குழம்புக்கு ஒரு வறுவல் எப்படி செய்யலாங்கிறத கூட நான் போட்டிருப்பேன். இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கடலை மாவில் போட்டு நீங்கள் எடுத்து வறுத்து எடுத்திங்கன்னா அது வந்து ஒரு சாம்பார் சாதத்து கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு எல்லாமே அது நல்லாயிருக்கும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி புடலங்காயை ரிங்ஸாக பண்ணி நம்ம எடுத்து கொடுக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக கொஞ்சம் கடலை மாவை யூஸ் பண்ணி நம்ம செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லது. அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது பொட்டேட்டோவை என்ன பண்ணலாக்கா நீள நீள ஸ்டிக்ஸு மாதிரி கட் பண்ணி அதையும் எண்ணெயில் போட்டு வறுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் எல்லாருக்குமே கொடுக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் செய்து பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.